இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கட்டாணிப்பட்டி மலை கிராம முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மானாமதுரை பூங்கா ஊரணி காளியம்மன் குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார். அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மாடு கயிறாங்களா? வீரர்கள் வெயிட் பண்ண வண்டி வெளியில போட்டோம். வாடிவாசல் வலியுறுத்த போட்டோம் போட்டோம். Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காரைக்குடி நகர் நடராஜா ரோடுவேஸ் உரிமையாளர் எம் ராமு அவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு கன்றாமாணிக்கம் நாடு காஞ்சி வளையப்பட்டு காளியம் காளிகர்பன் தமிழோடு கேவிபி இணைந்த நம்பிக்கைகள்.
கரிஞ்சி கரிஞ்சி வலையப்பட்டி
சீட்டியர்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மலேசியா தொழிலதிபர் இளையராஜா மாரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீர அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காலையா,
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமனிட நாயகனா, ஐயா வந்த வீரமா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காரைக்குடி நகர் நடராஜா ரோடுவேஸ் உரிமையாளர் என் ராமு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்குவோம் என ஒரே நோக்கத்தோடு கன்றாமாணிக்கம் நாடு
கருஞ்சி வளைய பட்டி
எஸ்விபி இணைந்த கைகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாரி வெட்டி தலை கிராம முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மானாமதுரை பூங்கா ஊரணி காளியம்மன் கோயில் விரைந்து வாடுகிறார்.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பண கோவில் வி எம் எஸ் ஒயிட் காலை.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மலேசியா தொழிலதிபர் இளையராஜா மாரிஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
ஆற்றல் மிக்க காலையா, ஐயன் வளர்த்த காலையா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காரைக்குடி நகர் நடராஜா ரோடுவேஸ் உரிமையாளர் என் ராமு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்ட அந்த காலை அடக்கும் என ஒரே நோக்கத்தோடு கன்றாமாணிக்கம் நாடு காஞ்சி கஞ்சி வளையப்பட்டு காளியம்மன் துணையோடு கேள்வி இணைந்த கைகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கரிஞ்சி வளையப்பட்டி தாவணி வெட்டு கண்ணியின் கைப்பிடிக்கு விலகனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமில் கட்டி அணைக்க இது கொண்ட புதுதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் கன்ற மாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி
சிவகங்கை மாவட்ட கேவிபி இணைந்த கைகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காளி கருப்பன் துணையோடு கேவிபி இணைந்த கைகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காரைக்குடி நகர் நடராஜா ரோடுவேஸ் உரிமையாளர் என் ராமு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது போட்டார்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆட்டோ மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
கன்றாமாணிக்க மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த காரைக்குடி நகர் நடராஜா ரோடுவேஸ் உரிமையாளர் என் ராமு அவரது வெள்ளை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கன்றாமாணிக்கம் நாடு கேவிபி இணைந்த கைகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை ஓட்டுங்க, வீரர்களை ஊக்கம் அறிந்து
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மலேசியா தொழிலதிபர் இளையராஜா மாரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச நேச பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் ஏமனின் பாச கயிறையும் வெல்லும் வட கழுத்தை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு தொட்டல் பூமணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் பல இருந்தாலும் பரிசுகளை வாரி வழங்குகின்ற அன்பு உள்ளங்களுக்கு ஏராளமான சூழ்நிலை சூழ்நிலையிலும் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையாடு பணிய அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரடி செய்து கொண்டிருக்கின்ற பிரபாகரன் கலைக்கூட்டம் PK Media அன்பு சொந்தங்களுக்கும் காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் பத பதைக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ சிகிச்சைக்காக வருகின்றிருக்கின்ற மருத்துவ குழு நண்பர்களுக்கும் நூத்தி எட்டு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் சுகாதாரத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, தீயணைப்புத்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காரைக்குடி நகர் நடராஜன் ரோடுவேல் சாமு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களை மறித்தனமான ஆட்டமா.
இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மலேசியா தொழிலதிபர் இளையராஜா மாரிஸ் அவர்கள் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அன்னாருக்கு கோடான கோடி நன்றிகளை வெறுப்பாக்கி கொள்கின்றோம். சீட்டி அடியுங்க.
நாட்டினுடைய பெருமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காரைக்குடி நகர் நடராஜா ரோடுவேஸ் உரிமையாளர் என் ராமு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கன்ற மாணிக்கம் நாடு கறிஞ்சி வலையபட்டி ஸ்ரீ காளி கருப்பன் துணையோடு எஸ்விபி இணைந்த கைகள் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது போட்டாக்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களை வெறித்தனமான ஆட்டமா, இல்ல வேங்கைக்கா?
வீரர்களே களம் காலைக்கா? தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காரைக்குடி நடராசன் ரோடுவேல் சாம காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெட்டி சிலக
சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து இந்த வடமஞ்சி விரட்டு அழைப்பில் ஏந்து வருகின்ற மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனகுல அணித்தலைவர் அருமை அண்ணன் நவீன் அவர்களை வருபவர்கள் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து ஆக்கமும் ஊக்கமும் மல்லை தண்டில வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காரைக்குடி நகர் நடராஜா ரோடுவேஸ் உரிமையாளர் என் ராமு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் அந்த காலை அடக்குவோம் என ஒரே நோக்கத்தோடு கன்றாமணிக்கம் நாடு கரிஞ்சிலை வளையப்பட்டி காளியம்மன் துணையோடு கேவிபி இணைந்த கைகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஹலோ, சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஏ நடராஜன் ரோடுகள் உரிமையாளர் ராமு அவரது காலை. அந்த காலையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கண்டரமாணிக்கம் நாடு கறிஞ்சி வலையர்பட்டி ஸ்ரீ காளி கருப்பர் துணையோடு கேவிபி இணைந்த கைகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மானாமதுரை நகர் பூங்காவூரணி காளியம்மன் குழு
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கோழிப்பட்டி ஊமை வந்த கருப்பு கோவில் யூஎம்எஸ் ஒயிட்டு காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் சீவூரணி காளியம்மன் குழு
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரிக்குறிச்சி ராமன் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கர எஸ் எம் பி நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்கிறது. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி முனியாண்டி துணையுடன் எம் எம் கே குணபாலன் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்கிறது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டிட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்ப நாளைய வரலாறு.
இன்றைய வீரா அந்த வரலாறு ஒடிக்க போவது ஒரு காளையா.
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் நடராஜா ரோடுவேஸ் உரிமையாளர் என் ராமு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கோமில் ஒரே நோக்கத்தோடு கன்றாமாணிக்க நாடு கரிஞ்சிலை வளையப்பட்டி காளியம்மன் துணையோடு கேவிபி இணைந்த கைகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி விழா குழுவின் விதிமுறைப்படி இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது, களம் போராடக்கூடாது.